இன்னொரு உண்மை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியும் வந்து தன்னுடைய செல்வாக்கை மிக வேகமாக வந்து கடந்த 15 வருஷத்திலே அந்த செல்வாக்கை இழந்து கொண்டு வருகின்றது என்பது ஒரு உண்மை. இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் என்றால் இந்த தேர்தலில் வந்து திரு சம்பந்தன் அவர்கள் மறைந்ததுக்கு பிற்பாடு இந்த தமிழரசு கட்சிக்கு தலைமை வகித்ததாக முடிவுகளை எடுத்ததாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் திட்டமிட்ட வகையில வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து tamil மக்கள் மட்டத்திலே ஒரு மிக பலமான ஒரு தரப்பாக 2014இல் இருந்து வந்த tamil தேசிய கூட்டமைப்பு, இல்லாட்டி 2001 ஓராம் ஆண்டில் இருந்து வந்த tamil தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு தன்னுடைய செல்வாக்கு இழந்து போய் இருப்பது வந்து முற்றிலும் கொள்கைக்கு புறம்பாக மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை சொல்லி அந்த தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அந்த கொள்கைக்கு நேர் மாறாக வந்து நடந்து கொண்டதுதான் பிரதான காரணம். விசேஷமாக வந்து tamil மக்களுக்கு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட விடயத்திலே வந்து சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி ஒரு சமஷ்டி, ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று வந்து தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இணங்குறதுக்கு தயாராக செயல்பட்ட காரணமும், அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்தில் வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து ஸ்ரீலங்கா அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து tamil மக்களுடைய பொறுப்பு கூறலை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம். அப்ப இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைமைத்துவத்துக்கும் அந்த கட்சிக்குள்ளேயும் வந்து பாரிய வேறுபாடுகளும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளும் பதவிக்காக மோதல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு பாரம்பரிய கட்சி என்ற வகையில வந்து tamil தேசிய அரங்கிலே தொடர்ந்தும் செயல்படுறதாக அடையாளப்படுத்த விரும்புகின்ற ஒரு கட்சி என்ற வகையிலும் ஒட்டுமொத்தமாக வந்து tamil இனத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்த்து வைக்கின்ற பொழுது எந்த விடயங்கள் கூடுதலாக இருக்க வேண்டும், ஒரு வெளி நபர் என்ற வகையிலே ஒரு மாற்று கட்சி உடைய ஒரு தலைவர் என்ற வகையிலேயும், ஆனால் அதே நேரம் வந்து ஒரு பொது புள்ளியிலே சந்திக்க விரும்புகின்ற, ஏனென்றால் இந்தியான் தேர்தலுக்கு பிறகு இந்தியா காலகட்டத்தினுடைய தேவைகளை விளங்கி ஒரு பொது புள்ளியில சந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்தை விளங்குகின்ற ஒரு நபர் என்ற வகையிலேயும் வந்து நான் சொல்ல விரும்புவது, கடந்த 15 வருஷமாக தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மட்டத்திலே இருந்து செல்வாக்கு இழந்த பாதையை தொடருகின்ற வகையிலே இந்த கட்சியினுடைய முடிவுகள் இல்லாட்டி பதவிகள் அமையக்கூடாது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், மக்களுடைய தீர்ப்புகளை வந்து 20